வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். வாக்கு திருட்டுக்கு உதவிய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து ஈரம் ராஜேந்திரன் தலைமையில் பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதி வட்டார காங்கிரஸ் கமிட்டி அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி நகரின் மையப்பகுதியான தட்டாஞ்சாவடி பகுதியில் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அலுவலகம் எதிரே குண்டும் குழியுமாக காணப்படும் சாலையில் தேங்கியுள்ள மழைநீரில் சமூக ஆர்வலர் ஒருவர் தனது துணிகளை துவைத்து சாலையை உடனடியாக செப்பனிடக் கோரி நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். புதுவை குடிசை வாழ்வோர் பெருமன்றம் சார்பில் முப்பெரும் விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். வாக்கு திருட்டுக்கு உதவிய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து ஈரம் ராஜேந்திரன் தலைமையில் பேரணி நடைபெற்றது. தேர்தலை நேர்மையாகவும் கண்ணியமாகவும் நடத்த வேண்டிய தேர்தல் ஆணையம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெறவும் மோடி பிரதமராக பதவி ஏற்கவும் வாக்கு திருட்டு ஈடுபட்டுள்ளது என்பது நமது தலைவர் ராகுல் காந்தியின் பத்திர கால சந்திப்பிற்கு பிறகு உறுதியாகியுள்ளது. வாக்கு திருட்டில் ஈடுபட்ட இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து ஈரம் பவுண்டேஷன் நிறுவனரும் முத்தியால்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளருமான ஈரம் ராஜேந்திரன் தலைமையில் மெழுகுவர்த்தி பேரணி நடைபெற்றது. இக்கண்டன பேரணியில் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர்கள் கிரீஷ் சோடகர், புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்தியலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, புதுச்சேரி காங்கிரஸ் சட்டப்பேரவைத் தலைவர் வைத்தியநாதன், சீனியர் துணைத் தலைவர் தேவதாஸ், முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி, ஷாஜகான், முத்தியால்பேட்டை தொகுதி வட்டார தலைவர்கள் கிருஷ்ணகுமார், ஆனந்தபாபு மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் பலர் இப்போராட்டத்தில் கலந்து கொண்டு தங்களது கண்டனத்தை தெரிவித்தனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட லபோர்ட் வீதியில் அமைந்துள்ள எகோலாங்கிளாஸ் அரசு தொடக்கப் பள்ளியில் சில அடிப்படை வசதிகள் இல்லை எனவும், தரைத்தளம் சிமெண்ட் தளமாக இருப்பதாகவும், வகுப்பறைகளில் காற்றோட்டம் இல்லாமல் இருப்பதாக இவைகளை சரி செய்து கொடுக்குமாறு அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் பள்ளியில் பயிலும் சிறார்களின் பெற்றோர்கள் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜி. நேரு என்ற குப்புசாமி MLA அவர்களிடம் கோரிக்கை வைத்தனர். ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களின் கோரிக்கையை தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜி. நேரு என்ற குப்புசாமி MLA அவர்கள் தொடர் முயற்சியின் காரணமாக பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிடங்கள் பிரிவு மூலம் வகுப்பறைகளுக்கு டைல்ஸ் தரை அமைத்தல், வகுப்பறைகள் காற்றோட்டமாக இருப்பதற்காக ஜன்னல்கள் அமைத்தல் மற்றும் பள்ளி கட்டிட பகுதிகளில் சிறு சிறு பூசு வேலை செய்தல், பள்ளி கட்டிடம் முழுவதும் புதிய பெயிண்ட் அடித்தல் போன்ற பணிகள் மேற்கொள்வதற்காக ரூபாய் 36 லட்சம் செலவில் பணிகள் துவங்குவதற்கான பூமி பூஜை விழா இன்று காலை 10:30 மணியளவில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான திரு ஜி நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்களின் திரு கரங்களால் பூமி பூஜை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் பள்ளி தலைமை பேராசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிடப்பிரிவு செயற்பொறியாளர் பக்தவச்சலம், இளநிலை பொறியாளர்கள் ஆனந்த பத்மநாபன், பிரியதர்ஷினி மற்றும் அதிகாரிகளும் ஊழியர்களும், மேலும் உருளையன்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள், நிர்வாகிகளும் மகளிர்களும் இளைஞர்களும் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதி வட்டார காங்கிரஸ் கமிட்டி அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி ராஜ்பவன் வட்டார காங்கிரஸ் கமிட்டி அலுவலகம் திறப்பு விழா மோந்திரேசி வீதியில் நேற்று நடைபெற்றது. இதனையொட்டி மிஷன் வீதி புசி வீதி சந்திப்பில் காங்கிரஸ் கட்சி கொடி ஏற்றி வைக்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற காங்கிரஸ் கமிட்டி அலுவலக திறப்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தமிழ்நாடு புதுச்சேரி காங்கிரஸ் கமிட்டியின் பொறுப்பாளர் கிரிஷ் சோடகர் மற்றும் அகில இந்திய காங்கிரஸ் செயலாளர் சூரஜ் ஹெக்டே, புதுச்சேரி காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வைத்திலிங்கம் MP மற்றும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தை திறந்து வைத்தனர். இவ்விழாவில் 500க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் AV Subramanian மற்றும் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில, மாவட்டம், வட்டார காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் அனைத்து பிரிவின் நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி நகரின் மையப்பகுதியான தட்டாஞ்சாவடி பகுதியில் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அலுவலகம் எதிரே குண்டும் குழியுமாக காணப்படும் சாலையில் தேங்கியுள்ள மழைநீரில் சமூக ஆர்வலர் ஒருவர் தனது துணிகளை துவைத்து சாலையை உடனடியாக செப்பனிடக் கோரி நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். புதுச்சேரியை சேர்ந்த சமூக ஆர்வலரான சுத்தம் சுந்தர்ராஜன் என்பவர் மக்கள் பிரச்சனைகளில் கவனம் செலுத்தி அவ்வப்போது சில நூதனமான முறையில் போராட்டங்களை நடத்தி வருகின்றார். அவரது போராட்டத்திற்கு அதிகாரிகளும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து மக்கள் பிரச்சனைகளில் கவனம் செலுத்தி தீர்த்து வைப்பார்கள். இந்நிலையில் புதுச்சேரி நகரின் மையப்பகுதியான தட்டாஞ்சாவடி பகுதியில் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அலுவலகம், கலால்துறை அலுவலகம் மற்றும் அரசு தலைமை அச்சகம் உள்ளிட்ட முக்கிய அரசு அலுவலகங்கள் உள்ள சாலை முழுவதும் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது.
இதனிடையே கடந்த சில தினங்களாக பெய்து வரும் மழையால் சாலையில் உள்ள பள்ளத்தில் மழைநீர் தேங்கி நிற்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமமடைந்து வருகின்றனர். ஒரு சில நேரங்களில் விபத்துக்களும் ஏற்படுகிறது. இதனை அரசுக்கு தெரியப்படுத்தும் வகையில் சுத்தம் சுந்தர்ராஜன் தனது சட்டை மற்றும் பேண்ட்டுகளை சாலையில் தேங்கியுள்ள மழைநீரில் துவைத்து காய வைத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டார். மேலும் நாட்டில் 79வது சுதந்திர தினம் கொண்டாடப்படும் இந்த வேளையில் இதுபோன்ற மோசமான சாலைகள் இருப்பதாக சுட்டிக்காட்டி சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உடனடியாக அந்த சாலையை சீரமைக்க வேண்டுமென சுத்தம் சுந்தர்ராஜன் வலியுறுத்தியுள்ளார். சமூக ஆர்வலரின் போராட்டத்தால் அந்த இடத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. மேலும் சமூக ஆர்வலர் சுத்தம் சுந்தர்ராஜனின் இந்த செயலை அவ்வழியே சென்ற பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் வீடியோ எடுத்து சென்றனர். புதுவை குடிசை வாழ்வோர் பெருமன்றம் சார்பில் முப்பெரும் விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு புதுவை குடிசை வாழ்வோர் பெருமன்றத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் கே. மோகனசுந்தரம் அவர்கள் தலைமை தாங்கினார். புதுவை மாநில அமைச்சர் மாண்புமிகு ஜான்குமார், முன்னாள் சமூக நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு கந்தசாமி அவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி தேசிய குடிசை வாழ்வோர் பெருமன்ற தலைவர் டாக்டர் MG Sekar அவர்களுக்கும் தேசிய குடிசை வாழ்வோர் பெருமன்றத்தின் ஆலோசகர் PS Shanmugaiah அவர்களுக்கும் பாராட்டி நினைவு பரிசு வழங்கி சிறப்புரை வழங்கினார். புதுவை குடிசை வாழ்வோர் பெருமன்ற 30ஆம் ஆண்டு விழாவும் தேசிய குடிசை வாழ்வோர் பெருமன்ற நிறுவனர் பத்மஸ்ரீ டாக்டர் ஜோகின் அற்புதம் அவர்களின் 79வது பிறந்தநாள் விழாவும் தேசிய குடிசை வாழ்வோர் பெருமன்ற தலைவர் டாக்டர் MG Sekar அவர்கள் டாக்டர் பட்டம் பெற்றமைக்கு பாராட்டு விழா ஆகிய முப்பெரும் விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய புதுவை மாநில அமைச்சர் திரு ஜான்குமார் அவர்கள், இந்தியாவிலேயே புதுவை மாநிலத்தில்தான் குடிசைகள் குறைவாக உள்ள மாநிலம் என்றும் வருங்காலத்தில் படிப்படியாக குடிசை பகுதிகள் மேம்படுத்தப்பட்டு குடிசைகளே இல்லாத மாநிலமாக புதுச்சேரி திகழும் என்று சிறப்புரையாற்றினார். மும்பையில் உள்ள ஆசியாவின் மிகப்பெரிய குடிசை பகுதியான தாராவில் சிறப்பாக பணியாற்றி வரும் தேசிய குடிசை வாழ்வோர் பெருமன்ற தலைவர் டாக்டர் MG Sekar அவர்களையும் ஆலோசகர் PS Shanmuga ஐயா அவர்களையும் பாராட்டி நினைவு பரிசு வழங்கினார். இந்த விழாவில் முன்னாள் சமூக நலத்துறை அமைச்சர் திரு கந்தசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு மூர்த்தி, புதுவை கூட்டுறவு பயிற்சி மைய முன்னாள் முதல்வர் திரு முத்துக்கண்ணு, PSDF சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் டாக்டர் ஜெயந்த், தலித் சேனா தேசிய செயலாளர் திரு திருஞானம், பேங்க் ஆஃப் பரோடா முதன்மை மேலாளர் திரு முருகானந்தம், தேசிய சமூக செயல்பாட்டு பேரவை திரு சீனு தமிழ்மணி, தேசிய தொழிலாளர் மைய தமிழ்நாடு தலைவர் திரு பெருமாள், துணைத் தலைவர் திரு விக்டர் ஞானமணி, HRCPS மாநில செயலாளர் திரு முருகானந்தம், காங்கிரஸ் ST பிரிவு துணைத் தலைவர் திரு ராமன் மற்றும் குடிசை வாழ்வு பெருமன்ற தலைவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். முன்னதாக விழாவிற்கு வந்தவர்களை PSDF குடும்ப நல ஆலோசகர் திருமதி தமிழ்ச்செல்வி வரவேற்புரை வழங்கினார். குடிசை வாழ்வோர் பெருமன்ற தலைவர்கள் திருமதி தேவமுத்து, திருமதி ராஜம், திருமதி மகாதேவி மற்றும் திருமதி இந்திரா ஆகியோர்கள் முன்னிலை வகித்தார்கள். திருமதி பிரவீனா நன்றியுரை வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாட்டை குடிசை வாழ்வோர் பெருமன்ற நிர்வாகிகள் திரு ரகு, திருமதி ராமலட்சுமி, திரு தங்கரசு மற்றும் திரு ஜெயபாலன் ஆகியோர் செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் 200க்கும் மேற்பட்ட பெண்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். வாக்கு திருட்டுக்கு உதவிய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து ஈரம் ராஜேந்திரன் தலைமையில் பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதி வட்டார காங்கிரஸ் கமிட்டி அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி நகரின் மையப்பகுதியான தட்டாஞ்சாவடி பகுதியில் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அலுவலகம் எதிரே குண்டும் குழியுமாக காணப்படும் சாலையில் தேங்கியுள்ள மழைநீரில் சமூக ஆர்வலர் ஒருவர் தனது துணிகளை துவைத்து சாலையை உடனடியாக செப்பனிடக் கோரி நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். புதுவை குடிசை வாழ்வோர் பெருமன்றம் சார்பில் முப்பெரும் விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.